வணக்கம் நண்பர்களே. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டோட தலையெழுத்தே மாறப்போகுது. குறிப்பா பெண்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் காத்துக்கிட்டு இருக்கு. மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் இல்ல, இனி இரண்டாயிரம் ரூபாயா மாறப்போகுது. இந்த வீடியோவை முழுசா பாத்தீங்கன்னா எந்த கட்சி எவ்வளவு தரப்போறாங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்க கைக்கு எவ்வளவு பணம் வரும், இதனால விலைவாசி உயருமா, எல்லா உண்மைகளையும் புள்ளி விவரங்களோட சொல்லப் போறேன். சமீபத்துல முதல்வர் ஸ்டாலின் கொடுத்த ஹிண்ட், விஜயின் அதிரடி வாக்குறுதிகள், எடப்பாடி பழனிசாமியின் பிளான், இதையெல்லாம் அனலைஸ் பண்ணி இந்த ரிப்போர்ட்டை நாங்க தயார் செஞ்சிருக்கோம். மூணு நிமிஷம் ஒதுக்குங்க, உங்க குடும்ப பட்ஜெட்டே மாறப்போகுது. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, உள்ள போலாம். முதல்ல இந்த திட்டத்தோட வரலாற பாப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தல்ல திமுக கொடுத்த வாக்குறுதி தான் இந்த ஆயிரம் ரூபாய். இப்போ ஒன்னு புள்ளி மூணு கோடி பெண்கள் இத பயன் பெறாங்க. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்க நெருங்க இந்த ஆயிரம் ரூபாய்ங்கிறது வெறும் ஆரம்பம் தான் அப்படிங்கிற பேச்சு பலமா அடிபடுது. ஆனா இதுல ஒரு சிக்கல் இருக்கு. ஒரு பக்கம் பணம் கொடுக்கறாங்க, இன்னொரு பக்கம் கரண்ட் பில், சொத்து வரி ஏறுதுன்னு மக்கள் சொல்றாங்க. இப்போ கேள்வி என்னன்னா, உரிமை தொகை இரண்டாயிரமா மாறினா மத்த கட்டணங்கள் என்னவாகும்? திமுகவை பொறுத்தவரை முதல்வர் ஸ்டாலின் வெல்லும் தமிழ் பெண்கள் விழாவுல இது வெறும் ஆரம்பம் தான், தொகை உயரும்னு சொல்லிட்டாரு. இது ஒரு தெளிவான தேர்தல் சிக்னல். உங்க அக்கவுண்ட்டுக்கு ஆயிரம் ரூபாய் கரெக்டா வருதா? இல்லனா கமெண்ட்ல சொல்லுங்க, ஏன் வரலன்னு டிஸ்கஸ் பண்ணலாம். ஆனா இங்க தான் ட்விஸ்ட். விஜய் தன்னுடைய தமிழக வெற்றி கழகம் சார்பா பனிரெண்டு அதிரடி வாக்குறுதிகளை கொடுத்திருக்காரு. அதுல வீடு, மோட்டார் சைக்கிள்னு லிஸ்ட் நீளுது. இத பார்த்து மத்த கட்சிகள் ஷாக்ல இருக்காங்க. தமிழ்நாட்டுல எப்போதும் இலவசங்கள் தான் தேர்தலை தீர்மானிக்கும். இரண்டாயிரத்தி ஆறுல டிவி, இரண்டாயிரத்தி பதினொன்னுல மிக்சி கிரைண்டர் வரிசையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நேரடி பணப்பரிமாற்றம், அதாவது டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர் தான் கிங் மேக்கர். அதிமுகவை எடுத்துக்கிட்டா கடந்த தேர்தல்லையே அவங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தருவோம்னு சொன்னாங்க. சோ இந்த முறை எடப்பாடி பழனிசாமி கண்டிப்பா இரண்டாயிரம் ரூபாய்க்கு குறைவா சொல்ல மாட்டாரு. மீனவ மற்றும் மலைவாழ் மக்களுக்கு வீடுகள்னு அவங்க பிளான் வேற லெவல்ல இருக்கு. பொருளாதார வல்லுநர்கள் இவ்வளவு பணம் கொடுக்கணும்னா அரசுக்கு வருமானம் வேணும். பெண்கள் விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தினா போதும், பணம் வேணாம்னு ஒரு தரப்பு சொல்லுது. சுருக்கமா சொன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மகளிர் உரிமை தொகை ஆயிரத்தி ஐநூறு முதல் இரண்டாயிரம் வரை உயர்வது நூறு சதவீதம் உறுதி. ஆனா அதுக்கான காசு எங்கிருந்து வரும்? விடுபட்டவர்கள் கவனம். இப்போ அரசு விதிகளை தளர்த்தி இருக்காங்க. பதினாறு லட்சம் பேருக்கு புதுசா கிடைக்குது. அப்ளை பண்ணாதவங்க உடனே பண்ணுங்க. பட்ஜெட் பிளான்: பணம் ஏறும்போது கூடவே சொத்து வரி, மதுபான விலை, பத்திரப்பதிவு கட்டணம் உயர வாய்ப்பு இருக்கு. அதுக்கு தயாரா இருங்க. தகுதி: இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் தகுதியானவர்கள் அப்படிங்கிற லிஸ்ட் இன்னும் மாறலாம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ஒரு வாக்குறுதி போர், அதாவது வார் ஆஃப் ப்ராமிசஸா இருக்க போகுது. இரண்டாயிரம் ரூபாய் கிடைக்குமாங்கிறது கேள்வி இல்ல, அதுக்கு நாம என்ன விலை கொடுக்க போறோம்ங்கிறது தான் நிஜம். உங்க ஓட்டு யாருக்கு? அதிக காசு கொடுக்கறவங்களுக்கா, இல்ல விலையை குறைக்கிறவங்களுக்கா? கமெண்ட்ல அடிச்சு விடுங்க. இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க, உங்க வீட்டு பெண்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல விஜயின் மோட்டார் சைக்கிள் வாக்குறுதி பத்தி டீப்பா பார்ப்போம்.